எல்லாருடைய வீட்டு வாசலிலும் கோலம் அப்படிங்கிறது கட்டாயமாக போடப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மாதிரியாக போடுவாங்க. சில பேர் பார்த்தோன்னா சிக்கு கோலம், ரங்கோலி, படிக்கோலம் இப்படி ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. அந்த வகையில் வரக்கூடிய ஆடி பதினெட்டாம் பெருக்கு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்னைக்கு பெண்களே கண்டிப்பாக இந்த ஒரு கோலத்தை வீட்டு வாசலுக்கு முன்பாக போடும் பொழுது அம்பாளுடைய அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு கோலத்தை தவறாமல் ஆடி பரு பெருக்கு அன்னைக்கு போட்டு அம்பாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் அற்புதமான நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கிறோம். இந்த நாளில் எந்த கோலம் வீட்டு வாசலுக்கு முன்பாக போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தவறாமல் அந்த சக்தி வாய்ந்த கோலத்தை போட்டு அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படி ஆடி பெருக்குக்கு எந்த விதமான கோலம் போடணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான ஆடி பெருக்கு திருநாளில் நதிக்கரைகளில் சிறப்பு பூஜைகள் நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுனால வாசல்ல, வீட்டு வாசல்ல போடப்படும் கோலம் அப்படிங்கிறது மங்களகரமாக இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஆடி பெருக்குக்கு போட வேண்டிய கோலம் எப்படி இருக்கணும் அப்படின்னா படிக்கோலம் போடுவது சிறப்பு. இந்த படிக்கோலம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமான கோலம். படிக்கட்டுகள் போல இருக்கும் இந்த கோலம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டு வாசலுக்கு முன்பாக போடும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அம்பாளுக்கு உகந்த தாமரை புஷ்பம் அந்த கோலத்தில் இடம்பெறுமாறு பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த வடிவத்திலான கோலம் இருந்தாலும் சரி அதில் தாமரை புஷ்பம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல பூ வடிவ கோலங்கள், குறிப்பாக தாமரையோ மல்லிகை இந்த இரண்டு மலரும் கலர்ந்த வடிவங்களான கோலங்கள் போடுவது ஆடி பெருக்குக்கான மங்களகரமான சின்னங்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததை பார்த்தோன்னா அந்த கோலத்தில் நட்சத்திர வடிவம் இருக்குமாறு பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல கோலங்களுக்கு கண்டிப்பாக ஆடி பெருக்கு திருநாளன்னைக்கு வண்ணம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஆடி பெருக்குக்கு போட வேண்டிய கோலங்களில் வண்ணம் என்ன வண்ணங்களில் இருக்கணும்னு பார்த்தோன்னா மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், பச்சை நிறம் போன்ற வண்ணங்களை பயன்படுத்துவது மங்களகரமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் அன்றைக்கு போடப்படும் அந்த கோலங்களில் சிறப்பு சின்னங்கள் அப்படின்னு சொல்லப்படும் சில சி சின்னங்களை அந்த கோலத்தில் வரைவது அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன சின்னம்னு பார்த்தோன்னா கலசம் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நெல் மணிகள் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் மலர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தாமரையும் மல்லிகையும் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இப்படி அனைத்து வடிவங்களும் நிறைந்த அந்த கோலத்தை ஆடி பதினெட்டாம் பெருக்கு வீட்டு வாசலின் முன்பாக போடப்பட்டு அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல கோலம் போடுவதற்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய சில வே வேலைகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கோலம் போடும் பொழுது தரையை நல்லா சுத்தம் செய்த பிறகு அந்த இடத்தில் மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஜவ்வாது கலந்த அந்த தண்ணீரால் துடைத்து விட்டு கோலம் போடுவது வீட்டிற்கு மங்களத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. கோலம் போடும் பொழுது ரொம்பவே நிதானமாகவும் கவனமாகவும் போடணும். மனதை புத்துணர்ச்சியாக வைத்துக்கொண்டு போடப்படும் அந்த கோலம் ரொம்பவே பிரகாசமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் கோலத்தின் வடிவமைக்கு ஏற்ப வண்ணங்களை பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பு. அதிலும் குறிப்பாக இந்த மஞ்சள், சிவப்பு, பச்சை நிறங்கள் வருமாறு பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆடி பெருக்குக்கு நதிக்கரையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும் போது வீட்டு வாசலில் போடப்படும் கோலங்கள் ரொம்பவே மங்களகரமாக இருந்தது அப்படின்னா மகாலட்சுமியின் அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் நூறு சதவீத உண்மை. அதே போல் வீட்டு பூஜை அறையில் பூஜை அறைக்கு முன்பாக தாமரை எட்டு இதழ் கொண்ட தாமரை மலரை வரைவது அப்படிங்கிறத அந்த வீட்டிற்கு சகலவிதமான ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. எங்கள் வீட்டில் பூஜை அறைன்னு தனியாக இல்லையே, நாங்கள் ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அந்த மாதிரி சொல்கிறவங்க அந்த ஷெல்ஃபிலேயே ஒரு சிறிய இடத்தை அதற்காக ஒதுக்கி அந்த இடத்தில் எட்டு இதழ் கொண்ட தாமரை மலரை வரைந்து கண்டிப்பாக அந்த மலருக்கு வண்ணம் தீட்டி, வண்ணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மஞ்சள் பொடியாவது அந்த தாமரை மலருக்கு தீட்டி அந்த மலரை அழகாக அலங்காரம் செய்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம பூஜை செய்யும் பொழுது எட்டு இதழ் கொண்ட தாமரை பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். மறக்காம தினமுமே கோலம் போடலை அப்படிங்கிற நினைக்கிறவங்க கூட ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த கோலம் போடுவதை கண்டிப்பாக உறுதியாக கோலம் போட்டு அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.